தாயா அஞ்சு வீடு மஞ்சனையா அவ அங்கமெல்லாம் பூசவாளா. ஏன் மாலக்காரி சேலக்காரி, ஏன் வாராளே வடகாசி, ஏன் அரியநாச்சி பெரியநாச்சி, அவ தாயான பாடநாச்சி, ஏன் உச்சுமகாளி ஈஸ்வரிய, அவ ஆறுகொட்டா மஞ்சனைய, அவ வெளியப்ப சாஸ்தாவுமா அங்க கச்ச நல்ல வரிஞ்சு கட்டி, ஏன் வண்டிக்கார வைரவனா, அங்க காவக்கார கருப்பனோடு, அம்மா தாய நல்ல தலைமகனா, இந்த மாலக்காரி வாசலில அவ பூக்குழிய இறங்க போறா. அம்மா போடுங்க அம்மா ஒரு குலவ, தாய குலவ சத்தம் தானே ஓட்டு கொட்டாம்பட்டிய கைகொழிச்சு என் மஞ்சனைய பூசுவாளா. அவ காத்துடுத்தி துகில் உடுத்தி அவ கரும்புரைய அவ ஏகமாக பூசுவாளா. ஏ மாலக்காரி, அவ 8 பீடி மஞ்சனைய அள்ளி அள்ளி பூசவாளா. தாய 9 வீடு மஞ்சனைய அவ அக்கினி மாலை அம்மாளவா, அவ ஓலப்பெட்டியா பூசுவாளா. தாய 10 பீடி மஞ்சனைய தாய பக்கமெல்லாம் பூசுவாளா. அவ அக்கினிய இறங்குவதற்கு வேப்பலையா கப்பறையா, அவ தேவியான மாலக்காரி உனக்கு வேலையாது தவறுதம்மா. தாய வெகு நேரம் ஆச்சுதம்மா. உனக்கு சமயம் நல்ல சமயம் அம்மா. தாய சம்மதிச்ச நேரம் அம்மா. தாய வாராளே காளியம்மா. ஏம்மா வேப்பங்கோல ஒரு கையில, தாய கப்பறையா மறுகையில, இந்த ஆடி நல்ல மாதத்தில தலை செவ்வா கிழமையில பல்லராமபுரம் வடகாசி அம்மா நீ ஆடி வாய பாடி வாய தாய ஆதாளி போட்டு வாய கட்ட பேசி நெட்ட பேசி தாய காட்டுவான பேச்சி அம்மா. எம்மா மாவசக்கி பூவசக்கி தாய மஞ்சன இசக்கி அம்மா. அவ கொட்டு மேல முழக்கத்தோடு சதி சாம வேலையில அக்கினிய சுத்துவாளா. அவ அக்கினி குழிய தான் வளர்த்தா. அவ அக்கினிய சுத்துவாளா. அவ முக்கா சுத்தி வந்தா முடி வணங்கி வாராளம்மா. ஏ அம்பிகையே மாலக்காரி, உனக்கு வடக்க வந்து விழுந்த சால. ஏ அக்கினி மாலக்காரிக்குத்தான் உனக்கு வடகடலும் நீராட ஓடியா. கிழக்க வந்து விழுந்த சால. கீழடலும் நீராட ஓடியா. மேற்க வந்து விழுந்த சால. ஏ அக்கினி மாலை அம்மா வாழ. தாயே மேகடலும் நீராட. ஓடியா, ஓடியா, குலவை போடுங்கத்தா. எல்லாரும் குலவை போடுங்க. குலவை போட போடத்தான் பிள்ளை வளரும் மேல.
உனக்கு வெப்பலையா, வெப்பலையா, வெப்பலையா.
மாலக்காரி.
ஏ இழுத்து கொண்டு, ஏ அக்கினி, ஏ மாலையம்மா, ஏ அர்த்த ஜாம, ஏ வேலையில, ஏ நந்தி போட்டா.
ஓடியா, ஓடியா.
ஏ நடு ஜாம, ஏ வேலையில, ஏ அக்கினி, அக்கினி. ஆமோ, ஆமோ. உனக்கு வேலை இல்ல. ஏ அம்மா வேலை, ஏ ஆடுவாளா, ஆடுவாளா, பாடுவாளா, ஏ பாடுவாளா. ஆமோ.
வேலை நல்ல அக்கினியில ஏ இறங்குவதற்கு, ஏ இறங்குவதற்கு வேலை நல்ல, வேலை நல்ல வேலையம்மா. ஏ தாயான, ஏ மாலக்காரி, நீ விளையாட. நாகக்கண்ணி அக்கினி மாலக்காரி. ஓடியா. ஆமா, அக்கினி சட்டி தூக்கி இருக்கங்குடி மாரியம்மா, அம்மா, விளையாட நேரம் அம்மா, சின்ன மாலையம்மா, தாயான மாலையம்மா, பெரிய நல்ல மாலையம்மா, அக்கா தங்க ரெண்டு பேரும் பூக்குழியில இறங்குவாளா? அக்கா தங்க ரெண்டு பேரும் சின்ன மாலை பெரிய மாலை, மாலக்காரி இறங்குவாளா? தாயே உச்சி மாகாளி, வாராளே எட்டு பேரும், அம்பிகையே உச்சி மாரி, முட்டையில பிறந்தவளா, வாராளே உச்சி மாரி, வேலையான வேலையாச்சு, மூலாயிரம் வருகையில், வெள்ளி பெரம்பெடுத்த விளையாடி வாராளா, சாம நடு சாமம் போல, சரி சாம வேலையில, அக்கா தங்க எட்டு பேரும் ஏன் வாராளே, வாராளே. குத்தால தீர்த்தமாடி. அவ கோலவர்ண சேலை கட்டி. வாராளே, வாராளே. காப்பு கலகலங்க. கைவளையல் ஓசையிட. அவ வில்லோடு முரசோடு தாய விளையாடி வருவாளா. அம்மா கொட்டு குலவை போட்டு வாராளே. என் மஞ்சனைக்கு சொந்தக்காரி, மஞ்ச முகத்தழகி, மாயக்கண்ணன் தங்கையவ, குத்தால தீர்த்தக்காரி, குலவ சத்த ஆட்டக்காரி. அவ குலவ சத்தம் தானே கேட்டு பூக்குழியில இறங்குதாளா? அவ எரிகிற பூக்குழியில அந்த எட்டு பேரு இறங்குவாளா? அவ வாசநல்லூர் மாரித்தாயே, அவ கும்பகோணம் தலையில் வச்சு, ஏ வாராளே, வாராளே. மலையாள தேசம் விட்டு அந்த வடநாடு தேசத்தில, ஏ அம்பிகைய வடகாசி, அந்த வடகாசி ஈஸ்வரிய, அவ அக்காதங்க எட்டு பேரா, எம்மா எந்தாயே நாகம்மா, ஏ நாகக்கண்ணி பெத்த பிள்ளை, ஏ நாராயணி வாராளா, வடக்குத்தியா ஈஸ்வரியா, ஆடி வாரா, ஓடி வாரா, அக்கினியில இறங்குவாரா, மாவியூத்து எல்லையில கோட்டை போட்ட ஆண்டவனே, ஏ அக்கினி மாலை காரியவா, அவ மாக்கொடுத்தி துயிலொடுத்தி, அவ மஞ்சள் சேலை பட்டும் கட்டி, தாயே பாதசரம் சோதி மின்ன, உனக்கு வீரப்பெல்லாம் விரிசடையா, அவ தலைமுடிய அவ தொலைக்கா, ஏன் அக்காதங்க எட்டு பேரும் அவ எரிகிற பூக்குழியில அவ இறங்குதாளே மாலக்காரி, அக்னி மாலை அம்மாளவா, அவ முட்டையில பிறந்தவளா, அவ அக்காதங்க எட்டு பேரும் போடுங்கம்மா ஒரு குலவை. அவ குலவை போடும் சத்தத்தில, ஏ ஈராத்து காரியம்மா, இருக்கன்குடி மாரியம்மா, அவ அக்காதங்க எட்டு பேரும், என் மஞ்சன பூசுக்காரி, அவ கொட்டு மேல முழக்கத்தோடு குலவை போட்டு வாராளே. என் மான நல்ல கழுத்தழகி, மைப்போட்டம் கண்ணழகி, அவ சாம்புராணி வாசக்காரி, சடவளைய முடிவளைய, சந்தனமும் வேப்பழக, வாட போடி மணக்க. ஏன் வாராளே, வாராளே. ஏ கிழக்கு முகம் பார்த்தவளே, ஏன் வாராளே மாலக்காரி, சாமாதி சாமம் போல உனக்கு சரி சாம மருவத்தூர் ஓம் சக்தி.
தாயான மாரியம்மா வாசநல்லூர் மாரியோடு வேலையான வேலையாச்சு. பூக்குழியில இறங்குவதற்கு ஆதாளி போடுவாளா, அங்கு இங்கு ஓடுவாளா? செங்கேச வப்பழகி, செந்தூர பொட்டழகி, வங்கி தாளையழகி, வாடாமல்லி நிறத்தழகி, ஆடிவாளா வாடிவாளா, ஆதாளியும் போடுவாளா, ஓடுவாளா சாடுவாளா, ஆடுவாளா பாடுவா அவ ஆதாளியும் பாடுவாரோ. இந்த மாவிலொத்து எல்லையில் மாலைக்கால் அக்கினிய இறங்க அடி அடி அடி.
போலே தன்னனை நாரினோ தன்னானே தன்னனை நாரினோ தன்னனானே தன்னனை தன்னனை நாரினோ போலே தன்னனை நாரினோ.
வெங்கல பம்பையது ஒரு பாட்டுக்காரியுமே பாடி வர. வெங்கல பம்பையது, வெங்கல பம்பையது முழங்கி வர. வில்லுப்பாட்டுக்காரியுமே பாடி வர. வேதம் புகழ் வச்ச மாலை அம்மாளையும் மாரி அம்மாளையும் மாரி அம்மாளையும் ஆடி கனியங்கோத்துமே
பாடிவ
கண்ணன் தங்கையான மாலை ஈஸ்வரி அம்மாளையும் வடகாசி அம்மாளையும் மாரி அம்மாளையும் ஈஸ்வரி அம்மாளையும் ஆத்திடு நீங்க போற்றிடு ஆனந்த கும்மிய அடி அடி அடி.
போலே தன்னனை நாரீனோ தன்னானே தன்னனை நாரீனோ தன்னனை நாரீனோ தன்னனை நாரீனோ தன்னானே தன்னனை நாரீனோ தன்னனை நாரீனோ தன்னானே தன்னனை நாரீனோ போலே தன்னனை நாரீனோ
என்ன குணம் போல நீ எனக்கு என்னை குணம் போல நீ எனக்கு இருவாச்சி பூ இருவாச்சி பூவுக்கும் இறங்கி கும்மிய அடி அடி அடி.
ஓரே தன்னனை நாரீனோ தன்னானே தன்னனை நாரீனோ தன்னனை தன்னன்னை ஆதீனம், சாமி தன்னன்னை ஆதீனம்.
தானே. தானே.
அம்மா தண்ணி கோடம் போல நீ எனக்கு தாமரம் பூவாக நான் உனக்கு.
அப்படி அப்படி.
தண்ணி குடம் போல, தண்ணி குடம் போல நீ எனக்கு தாமரம்.